Hello friends, first of all sorry, நான் வந்துட்டு நேற்று ஆர்கே அப்படின்னு ஆர்கேயை வந்து ஆர்ச்சரேன்னு படிச்சுட்டேன். இது வந்து ப்ரோகரியாட்டிக்ஸோட செகண்ட் டைப்னு சொல்லியிருந்தேன். அதோட டீட்டெயில் இன்னைக்கு பார்த்துடலாம். ஆர்கேஎன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு செல் உயிரினம் தான், பாக்டீரியா கிடையாது. ஆனால் பாக்டீரியா மாதிரி இருக்கும், ஆனால் வந்து அது ஒரு தனி வகை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவைகள் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிக வெப்பம், உப்பு, குளிர், ஆக்சிஜன் இல்லாத இடங்கள்ல இது வாழுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவைகளை வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வகையை வந்து ஆர்கியாவை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஆராய்ச்சிக்காக, அப்புறம் மீத்தேன் எரிவாயு எடுக்கிறக்காக, அப்புறம் தொழிற்சாலையில என்சைம்ஸ் உருவாக்குறக்காக, அதுக்கப்புறம் சிலது வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளோட உணவு ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பயோகேஸ், பயோஃபியூயலு இதெல்லாம் யூஸ் பண்ணுறக்காகவும் நம்ம யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு நோன் ஸ்பீசஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 500 இருக்குது. அன்னோன் ஸ்பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ப்ளஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்டிங்க்ட், அதாவது அழிந்து போன உயிரினம் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்குது, ஆனால் வந்து ரெக்கார்ட்ஸில் இல்லை அப்படின்ற மாதிரி பதில் வந்திருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா
புரோட்டோசோவை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து புரோட்டோசோவில் மீட் பண்ணுறேன். பாய்.